வணக்கம். இப்போ நாம பார்க்க போற இடம் மைனஸ் திருவொற்றியூர் சதயங்குப்பம். அடையாளம்: சென்னை GCC CMDA எல்லைக்குள் மிக பிரம்மாண்டமான 250 ஏக்கர் நிலப்பரப்பு விற்பனைக்கு உள்ளது. முக்கிய சிறப்பம்சங்கள்: மாநில நெடுஞ்சாலை மற்றும் பேருந்து நிலையத்திலிருந்து வெறும் 500 மீட்டர். மெட்ரோ ரயில் நிலையம் 1 கிலோமீட்டர். ரயில் நிலையம் 1 கிலோமீட்டர். எண்ணூர் கடற்கரை, எண்ணூர் பீச் 1.5 கிலோமீட்டர். அனைத்து பயன்பாடுகளுக்கும் ஏற்றது. இது குடியிருப்பு மற்றும் வணிக நோக்கங்களுக்காக மட்டுமல்ல, வணிக மற்றும் குடியிருப்பு லே அவுட், கமர்ஷியல் மற்றும் ரெசிடென்ஷியல் லே அவுட், ரசாயன நிறுவனம், கெமிக்கல் கம்பெனி, கிடங்கு லே அவுட், வேர்ஹவுஸ் லே அவுட், காலி இடம், எம்டி யார்ட் என எல்லாவற்றுக்கும் ஏற்ற ஒரு தங்கமான இடம். விலை விவரங்கள் ஒரு ஏக்கருக்கு. விவரம்: விலை அரசு மதிப்பு, கவர்மெண்ட் வேல்யூ 4.35 கோடி ரூபாய். சந்தை மதிப்பு, மார்க்கெட் வேல்யூ 6 கோடி ரூபாய். உரிமையாளர் கேட்கும் விலை, ஓனர் ஆஸ்கிங் பிரைஸ். மொத்த 250 ஏக்கர் 500 கோடி ரூபாய். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். இந்த அரிய வாய்ப்பை தவறவிடாதீர்கள். தொடர்புக்கு magicacrespromoters 917620050500. எல்லாம் புகழும் இறைவனுக்கே. அதிரடி விளம்பரம். ஒரு மெகா வாய்ப்பு உங்களுக்காக.
திருவொற்றியூர் இன் இதயம் சதாயன் குப்பாமில் ஒரு பிரம்மாண்டமான முதலீட்டுக்கான இடம்.
சென்னை GCC CMDA எல்லைக்குள் மொத்தம் 250 ஏக்கர் நிலப்பரப்பு விற்பனைக்கு உள்ளது. வசதிகள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. மாநில நெடுஞ்சாலை மற்றும் பேருந்து நிலையத்திலிருந்து வெறும் 500 மீட்டர் தூரம்தான். மெட்ரோ ரயில் நிலையம் 1 கிலோமீட்டர். ரயில் நிலையம் 1 கிலோமீட்டர். எண்ணூர் கடற்கரை 1.5 கிலோமீட்டர் தூரத்தில். இந்த நிலம் எதற்கெல்லாம் ஏற்றது தெரியுமா? அனைத்து விதமான நோக்கங்களுக்கும் மிகவும் ஏற்றது. வணிக மற்றும் குடியிருப்பு லே அவுட்கள் அமைக்க, பெரிய ரசாயன நிறுவனங்கள், கெமிக்கல் கம்பெனி தொடங்க, கிடங்கு வேர்ஹவுஸ் லே அவுட் உருவாக்க, காலி நிலமாக எம்டி யார்ட் பயன்படுத்த. நிதி விவரம். விவரம்: விலை ஒரு ஏக்கருக்கு. அரசாங்க மதிப்பு, கவர்மெண்ட் வேல்யூ 4.35 கோடி. சந்தை மதிப்பு, மார்க்கெட் வேல்யூ 6 கோடி. உரிமையாளர் கேட்கும் விலை மொத்தம் 500 கோடி. இந்த அபூர்வ வாய்ப்பை தவறவிடாதீர்கள். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். Contact magicacrespromoters 9176200500. எல்லாம் புகழும் இறைவனுக்கே. நன்றி, வணக்கம்.